ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவளம் பீச் பக்கத்தில் இருக்க muthalai park தான் வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய முதலைன்னு. அந்த முதலையோட பேர் தாங்க இது, டொமிஸ்மோ முதலை, டொமிஸ் டோமா. அப்படியே முதலை பார்த்துட்டே வர்றோம். ஒரு முதலை தண்ணிக்குள்ளே போகுது பாருங்கள். அப்படியே வந்தால் பாருங்கள், மரத்து நிழல்ல எத்தனை முதலை படுத்துட்ருக்குன்னு. நல்லா ரெஸ்ட் எடுக்குது. ஒரு சில முதலை தண்ணிக்குள்ளே விளையாடுறாங்க பாருங்க. வெயில் அடிக்கிறதுனால தண்ணிக்குள்ளே போயிடுச்சு முதலைங்க. அப்படியே ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இங்கே ஒரு முதலை தண்ணிக்குள்ளே இருக்குது பாருங்க.
இப்பதான் ஒண்ணு மூவ் ஆகுது அங்க.
அப்புறம் கண்ணாடிக்குள்ளே இருக்குது முதலை இருக்குன்னாங்க. பார்த்தா ஆமையாக தான் தெரியுது. ஆனால் தண்ணிக்கு அந்த சைடு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படின்னு தெரியல. ஆனால் வந்து ஆமை தான் விளையாண்டுட்டு இருக்கு பாருங்க.
ம், ஆமா ஆமா.
பக்கத்தில் வந்துடுச்சு ஒரு ஆமை, பின்னாடி ஒரு ஆமை, சைடில் ஒரு ஆமை.
பின்னாடி இருந்துச்சுன்னா இப்ப எடுத்துட்டாங்க போல.
ஆ ஓகே.
இல்ல இல்ல, அந்த பக்கம் ஏறி படுத்துருக்குங்க.
மேலே படுத்திருக்கேன்.
ஆ, மேல படுத்துருக்கு.
இது ஒரு நல்ல இருட்டான பிளேஸில் இருக்கிறதுனால
தரையில தான் ஸ்லோவா போகுதுங்க, தண்ணிக்குள்ளலாம் செம்ம ஸ்பீடா போகுதுங்க.
சுயமா.
நல்லா பார்க்க முடிஞ்சது.
எவ்வளோ நாள் இருக்கு அதுல? இந்த கடைசியில் லாஸ்டா இருக்கு, தெரியாது.
அப்படியே மேலே ஏறி போய் பார்க்கலான்னு பார்த்தோம். ஏன்னா அவங்க சொன்னாங்க, அதனால் பார்த்தா இங்கே ஒரு முதலை இருக்குது பாருங்கள். அவர் சொன்னது கண்ணாடிக்கும் கீழே இருக்குன்னாரு. பார்த்தா சைடில் இருக்குது. அடுத்து பாம்பு பார்க்கலாம் வாங்க. சுருட்டை விரியன் இருக்குது உள்ள.
இங்கே வந்துட்டு வெயில் அடிக்கிறதுனால கிளார் அடிக்குது பாருங்க. இந்த கார்னரில் படுத்துட்ருக்கு சுருட்டை விரியன் பாம்பு,
டீய கீழே ஊத்துனதுக்கு ஒரு ஃபைன் உனக்கு மட்டும் டிக்கெட் நூத்தம்பது ரூபாய் கணக்கு போடுவோம்.
தெரியுதா?
ப்ரோ, மூணு பேருக்கும் டிக்கெட் ஐம்பது ஐம்பது போடுங்க ஸ்பிளிட்ல. அவனுக்கு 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 மட்டும் இரநூறு ரூபா.
அடுத்து கண்ணாடி விரியன் பாம்பு பாருங்க. இதுவுமே இந்த கார்னரில் தான் படுத்துட்ருக்கு. கொஞ்சம் வெயில்ன்றதுனால அந்த மாதிரி தெரியுது. அடுத்து கொமோடோ ட்ராகன், மரக்கட்டை மாதிரி இருக்கு இந்த முதல்ல, தெரியுதா? ஏன்னா பக்கத்தில் போக முடியாது, ஃபுல்லாக பிளாக் பண்ணியிருந்தாங்க. ஸோ லாங்கில் இருந்தால் எடுத்தோம். இந்த முதல்ல மரக்கட்டை மாதிரியே தான் இருக்குது. இது இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்
என்ன வருது?
ஃபஸ்ட்டு இந்த கொமோடோ ட்ராகன் இன்றைக்கி தான் பார்த்துருக்கோம்.
டேய்!
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய முதல்ல பார்த்துட்டோம், நிறைய பாம்புகள் பார்த்தோம், ஆமையெல்லாம் பார்த்தோம்.
பாத்தி, அங்க பாரு, அந்த வாய் இருக்குல்ல, அது இன்னும் கொக்கதான் வருது.
ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.